சிலிர்ப்பூட்டும் கடலோர சாலை பயணங்களை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் சுமார் 7500 கிலோமீட்டர் தூரம் நீளமான கடற்கரைகள் உள்ளன. அவற்றின் அழகை ரசித்தபடியே சாலை பயணங்களை மேற்கொள்வதற்கான போக்குவரத்து அம்சங்களும் இருக்கின்றன. கடல் காற்றின் வாசம், நீண்ட மணல் பரப்பில் அழகிய அடிவானத்தை முத்தமிடும் கடல் நீர் என சாலை பயணத்தை சிலிர்ப்பூட்ட வைக்கும் கடலோர சாலை பயணத்தை விரும்புபவர்களின் ஏராளமானோர் இந்த இந்தியாவில் அமைந்திருக்கிறார்கள். இந்த பயணங்களை பற்றியும் இந்த சாலைகள் அமைந்துள்ள இடத்தை பற்றியும் தான் நம்ம இப்ப பார்க்க போகிறோம். அவற்றுள் முதலாவதாக தமிழ்நாட்டில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை. சென்னையில் அமைந்திருக்கும் இந்த கிழக்கு கடற்கரை சாலை சுமார் 777 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இது சென்னையிலிருந்து புதுச்சேரி மற்றும் கடலூர் வழியாக கன்னியாகுமரியை இணைக்கிறது. வங்காள விரிகுடாவின் அழகை ஆங்காங்கே ரசித்தபடி சாலை பயணத்தை தொடர்வது புத்துணர்ச்சியை அதிகரிக்கிறது. இந்தியாவின் மிக அழகான சாலைகளில் ஒன்றாகவும் இந்த கிழக்கு கடற்கரை சாலை அமைந்திருக்கிறது. அடுத்து நாம் பார்க்க போவது கடற்கரை சாலை புதுச்சேரி. புதுச்சேரியின் டிராக் பீச் கடற்கரை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் அழகியல் அம்சங்களை கொண்டிருக்கிறது. கடற்கரையில் குவிக்கப்பட்டிருக்கும் பாறைகளின் நின்றபடியே கடல் அழகை ரசிப்பது அலாதியான ஒரு அழகாக அமைந்திருக்கிறது. கடற்கரை சாலை வழியாக நடந்து கொண்டே வங்காள விரிகுடாவின் பரந்து விரிந்த காட்சியை ரசிக்க முடியும். சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் நீளம் இந்த கடற்கரையின் அழகை நடந்து கொண்டே ரசிக்கலாம். இந்தியாவில் இருந்து மட்டுமல்ல, வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து இந்த கடற்கரை சாலையை ரசிப்பது உண்டு. அடுத்து நாம் பார்க்க போவது பீச் லைன் விசாகப்பட்டினம். இது வங்காள விரிகுடாவை ஒட்டிய மிக நீளமான கடற்கரை சாலையாகும். சுமார் 40 கிலோமீட்டர்கள் வரை நீண்டுள்ள இந்த சாலை மிகவும் ரம்யமாக அமைந்துள்ளது. கடற்கரை மற்றும் மலை சாகச பிரியர்களுக்கு ஏற்ற ஒரு இடமாகவும் இந்த பீச் லைன் அமைந்திருக்கிறது. விசாகப்பட்டினத்தில் இருந்து கைலாச கிரியை இணைக்கும் இந்த சாலை ஒரு புறம் கடலின் அழகிய காட்சியை வழங்குகிறது, மறுபுறம் பசுமையான கிழக்கு தொடர்ச்சி மலைகள் கண்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக அமைந்திருக்கின்றன. அடுத்து நாம் பார்க்க போவது marine drive Puri. Konark marine drive என்று அழைக்கப்படும் இந்த சாலை பூரியை கொனார்க்குடன் இணைக்கிறது. வங்காள விரிகுடாவை ஒட்டி நீளும் இந்த சாலை பயணம் கோவில்கள் வழியாக கடந்து செல்வது சிறப்பம்சம். செல்லும் வழியில் கடல் காற்றின் வாசம் மனதுக்கு புத்துணர்வை ஏற்படுத்துகிறது. அடுத்து நாம் பார்க்க போவது beach road beach line Karnataka. இந்த சாலை பயணம் நதிக்கும் கடலுக்கும் இடையே அழகிய நிலப்பகுதியில் அமைந்திருப்பது சிறப்பம்சமாகும். உடுப்பி அடுத்த உத்யாவரவின் சாலை பயணத்தை தொடரும் போது பிரமிக்க வைக்கும் பித்ரோடு கடற்கரையை காணலாம். ஒருபுறம் உதயவாரா நதிக்கும் மறுபுறம் அரபிக்கடலுக்கும் இடையே அமைதியான சூழலில் பயணிப்பது இனிமையான ஒரு அனுபவத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அடுத்து நாம் பார்க்க போவது மரைன் டிரைவ் மும்பை. அரபிக்கடலில் பாபுல் நாத்தின் இருந்து நாரிமன் பாயிண்ட் வரை சி வடிவில் நீண்டு இருக்கும் சாலை பயணம் இது. இந்த சாலை வழி பயணம் முழுக்க முழுக்க கடற்கரை பகுதியையொட்டியே அமைந்திருப்பது சிறப்பம்சமாக விளங்குகிறது. அதனால் கடலில் ஒட்டுமொத்த அழகை ரசித்தபடியே, கடல் அலைகளில் ரீங்கார சத்தத்தை கேட்டபடியே நாம் பயணித்து மகிழலாம். ரீங்கார சத்தத்தை கேட்டபடியே நாம் பயணித்து மகிழலாம்.